ஆடை தரப்படும் தெரியுமா? நரகத்தில் செய்யப்பட்ட ஆடை. ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு ஆண்டு பெருநாளுக்கும் நாம் துணிமணி எடுக்கின்ற பொழுது, கல்யாணத்துக்கு துணிமணி எடுக்கின்ற பொழுது, பிறந்த நாளுக்கு துணிமணி எடுக்கின்ற பொழுது, அல்லது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு துணிமணி எடுக்கின்ற பொழுது, ஒவ்வொரு மூமினும் இப்படி நினைத்து பார்க்க வேண்டும். துனியாவிலே என் மானத்தை மறைக்க, என்னுடைய கண்ணியத்தை மறைக்க இந்த ஆடையை நான் எடுக்கிறேன். நாளை மறுமையிலே என்னுடைய நிலை என்ன, அல்லாஹ் எனக்கு எந்த ஆடையை தருவான் என்று ஒரு மூமின் இந்த உலகிலே நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு காலமும் அந்த ஆடையை உடுத்துகின்ற பொழுது, அந்த ஆடையை எடுக்கின்ற பொழுது யோசிப்பானேயானால், நரகம் சொல்லுகிறது, உன்னை நான் தீண்டவே மாட்டேன் என்று. அல்லாஹ் சொல்லுகிறான், நரகத்திலே யாருக்கு நரகத்தினுடைய ஆடை தரப்படும்? யார் என்னை மறுத்தார்களோ, யார் என்னை வெறுத்தார்களோ அவர்களுக்கு தான் நரகத்தின் ஆடை அணிவிக்கப்படும். அல்லாஹ்வை மறுப்பதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ்வை வெறுப்பதனுடைய பொருள் என்ன? மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர. பெருமானார் சொன்னார்களே, நீ யாராக வேண்டுமானால் இரு, ஆலிமாக இரு, ஹாஜியாராக இரு, ஊர் தலைவராக இரு, ஊர் பிரசிடண்டராக இரு, மாணவனாக இரு, யார் வேண்டுமானால் நீ இருந்து கொள். மன் தரக்க ஸலாத்த ஃபக்கத் கஃபர முத்தஅம்மிதன். ஒரு வக்து தொழுகையை, ஒரு வக்து ஃபர்தை வேண்டும் என்று எந்த காரணம் இல்லாமல் நீ விட்டு விட்டால் ஃபக்கத் கஃபர, நீ யாரப்பா? என்னை மறுத்தவன் தானே, என்னை நிராகரித்தவன் தானே. எனவே என்னை மறுத்தவனையும் என்னை நிராகரித்தவனையும் நான் எப்படி சுவனத்திற்கு அனுப்ப முடியும்? அதனால தான் அல்லாஹ் செக் வச்சிருக்கிறான். சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடந்தால் தான் நரகத்தை கடக்க வேண்டும், நரகத்தை கடந்தால் தான் சொர்க்கத்தை அடைய முடியும். இந்த பெரிய பெரிய ஏர்போர்ட்ல, பெரிய பெரிய காவல் அதிகாரி கட்டிடங்கள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் உள்ள பூந்துட முடியாது. செக்கிங் நிறைய இருக்கும். நீங்க உள்ளாடையில எதை மறைச்சு வச்சாலும் மிஷின் காமிச்சிரும். அதுபோலதான் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை நீங்கள் கடக்கின்ற பொழுது உங்கள் அமல்களில் குறைகள் இருந்தால் நீங்க மாட்டிக்கொள்ளுவீங்க. உங்கள் அமல்களில் குறை இருந்தால் நரகத்துல போய் விழுந்துருவீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நரகத்திற்குள் போன ஒரு மனிதன் எப்பொழுது வெளியே வருவான் தெரியுமா? நிறைய முஸ்லிம்களுக்கு ஒரு மதப்பு என்ன தெரியுமா? ஒரு ஹஜ் பண்ணிடலாம், அல்லாஹ்ட்ட தௌபா பண்ணிடலாம், எப்படி அல்லாஹ் சுவனத்தை கொடுத்துருவான். இன்னொரு பாயிண்ட் இருக்கு ஹஸ்ரத், என்ன தெரியுமா? கலிமா சொன்ன முஃமின் அல்லாஹ் நரகத்துல போட மாட்டான், அப்படியே போட்டாலும் அல்லாஹ் நரகத்திலேயே வச்சிருக்க மாட்டான். இது தெரியாம நீங்க கத்திட்டு கிடக்குறீங்க ஹஸ்ரத் அப்படின்னு எத்தனையோ பேர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். அல்லாஹும் ரசூலும் சொல்லுகிறார்கள், நரகத்திற்குள் ஒரு மனிதன் போய்விட்டால், ஒரு நாள் ஒரு மனிதன் நரகத்திற்குள் தங்கிவிட்டால் அந்த ஒரு நாள் என்பது உலகத்தினுடைய பார்வையில் 40 வருடங்கள் அந்த நரகத்திற்குள் இருந்தாக வேண்டும். ஒரு நாள் நரகத்தினுடைய வாழ்க்கை உலக வாழ்க்கையை கவனித்து பார்க்க.